எனது பெயர் தனுஷா முருகையா தனுஷா நான் கலை ஆரம்ப பிரிவை யாப்ளவத்தை அமெரிக்கன் மிஷன் பாடசாலையிலும் ஆறு தொடக்கம் ஏலவல் வரை வட்டிஹிந்து கல்லூரியில் என்ற படிப்பை தொடர்ந்து கலைப்பிரிவில் இப்போ த்ரீஏ எடுத்திருக்கேன் மனப்பொருளியல் தமிழ் இந்து நாகரிகம் போன்ற மூன்று பாடங்களை தெரிவு செய்து இந்த பொறுப்பேற்றை பெற்றிருக்கிறேன் இந்த பெறுவேற்றை பெறுறதுக்கு இந்த பாடசாலைக்கு முதன்மை நன்றி கூறிக்கொள்ளுடன் இந்த பாடசாலையில் கிடைச்ச உதவியில் தான் வச்சு நான் நான் எங்களோட எங்களுக்கு அப்பா இல்லை அம்மா மட்டுந்தான் அம்மா தான் கஷ்டப்பட்டு வளர்த்தவா தமிழ் பாடம் முருகதாசர் படிப்பவர் இந்து நாகரிகம் பாலஹோரி டீச்சர் மெனப்பொருளியல் பிரசாலினி டீச்சர் படிப்பவா மூன்று பேரும் மிக சிறப்பாக படி படிப்பித்துள்ளனர் இந்த கால பிள்ளைகள் வறுமை அன்று பள்ளிக்கூடம் போகாமல் நிற்கினேன் பள்ளிக்கூடத்தில் உதவி செஞ்சு அந்த உதவியை பெற்றவையால் முன்னுக்கு வரலாம் அப்படியான மாணவர்கள் தங்களது காலத்தில் வறுமை என்பது கல்விக்கு தடையே இல்லை இந்த ஸ்கூல் வறுமைப்பட்ட மாணவர்களுக்கு அதிக உதவிகளை செய்து வருகின்றது இந்த வறுமையான மாணவர்கள் அந்த உதவியை சிறப்பான முறையில் ப பயன்படுத்தினா இந்த திரிய பருவத்தை பெற முடியும் இதைவிட சிறந்த பருவத்தையும் பெற முடியும் என்ற இலக்கு ஹோம் சயின்ஸில் ஒரு சிறந்த நிலையில் அந்த பாடத்தை வச்சு சிறந்த முறை சிறந்த நிலைக்கு வர வேணும் என்று விரும்புகிறேன் வணக்கம் நான் செந்தில்வேல் அபிநயா நான் மொண்டில் இருந்து பதினொன்று மட்டும் யாமோலாய் சையோபிராச வித்தியாலயத்தில் கல்வி கற்றனான் ஏஎல் பா படிக்கிறதுக்காண்டி வட்டி இண்டுவை தேர்ந்தெடுத்து நான் வட்டி இண்டுவில் வர்த்தக பிரிவில் தொடர்ந்து படித்தனான் இப்போ ஏ சித்தியை பெற்றுள்ளேன் எனது படிப்புக்கு எனது கல்விக்கும் உறுதுணையாக இருந்த பாடசாலை சமூ சமூகத்திற்கும் பாடசாலை ஆசிரியர்களுக்கும் வர்த்தக பிரிவு ஆசிரியர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் எனது இந்த கல்வி நான் இந்த நிலைமைக்கு வருவதற்கு எனக்கு உறுதுணையாக இருந்த எமக்கு கற்பித்த எமது ஆசிரியர் பிரதிபன் சருக்கும் லங்கீஸ்வரி மிஸ்ஸுக்கும் எங்களோடய மதன் சருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக்கொள்கிறேன் எவ்வளோ பொருளாதார பிரச்சனையாக இருந்தாலும் எங்கள் அம்மா அப்பா என்னை படிப்புக்கு ஆண்டி நான் என்ன கேட்டாலும் செய்வேனேன் அந்த விதத்தில் எங்கள் அம்மா அப்பாவுக்குன்னு நான் முதல்ல நன்றி சொல்கிறேன் நாங்கள் ஒவ்வொரு நாளுமே படிக்கிறத அன்றை படித்தோம்னா அது எங்களுக்கு மிகவும் மிளகுவாக இருக்கும் பாஸ் பேப்பரை எவ்வளவு செய்கிறோமோ அந்தளவுக்கு அது நல்லதாக இருக்கும் படிக்கிற எல்லா விஷயத்தையுமே ஒரு டவுட்டுமே இல்லாமல் கிளியராக டவுட் இருந்தால் உங்களோட ஆசிரியர்கள்ட்ட நீங்கள் கதைச்சி அதை ஃபுல்லாக கிளியர் பண்ணிவிட்டு அண்டு இருந்தீங்கன்னா ஓகே அண்டுன்னு படித்தீங்கன்னாலே எடுத்துடலாம் நான் மேனேஜ்மெண்ட் என்டர் பண்ணி அதில் இருந்து மனேஜர் ஆகணும் என் ஆசை மேனேஜர் ஆகி மக்களுக்கு தேவையான அவசியமான சேவையை நான் வழங்குவேன்